ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நெல் அறுவடை தொடங்கி இருக்குது. அதை குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு விவசாயத்தை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களையும் அழைச்சிட்டு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாத்தீங்களா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க நான் உள்ள பிச்சு காமிக்கிறேன். நான் நல்லா பார்த்து இருக்கிறேன்.
இதுதான் காய்ஸ் நெல்லு காஞ்சு போனது.
நீங்க என்ன பண்றீங்க ஹரி?
நான் எங்க
காய்ஸ் இங்கே அங்கே அங்கே போங்க காய்ஸ். மிஷினை அறுத்துட்டு இருக்கு. இதான் காய்ஸ் அறுக்குது. இல்லைன்றா ஃபுட்டு கிடைக்குது காய்ஸ். அப்புறம் இங்கே அங்கே அங்கே பாருங்க காய்ஸ். இதுதான் காய்ஸ் விவசாயம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து அரிசி கிடைக்குது பாருங்க. ஓகே, நான் உன்னை எடுத்து காமிக்கிறேன்.
காய்ஸ் காய்ஸ் இப்படி பிடணும், இப்படி இப்படி
பாத்தீங்களா, நான் பிச்சுட்டேன். பாத்தீங்களா, வெள்ளை கலர்ல இருக்கு. அதுங்க பாத்தீங்கன்னா அதுதான் அரிசி. வெளியில எடுக்கிறேன்.
குட்டியாக இருக்கு காய்ஸ், ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா, அரிசி அரிசி பாருங்க. இதோ குட்டியா இதெல்லாம் நம்ம சாப்பிடுற அரிசி. இவரான் பூர்வ யூடியூபர் வந்துட்டா இந்தியால. இவன் பேரு வருண், இவன் என் தம்பி, இவன் ஹரிசுவா தம்பி. இப்போ என்ன வீடியோனா என்னன்னா ரைஸ் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, சுத்தி ஃபுல்லா பாருங்க. இங்க பாருங்க, அதுதான் இது டிராக்டர். பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க. இதோ இன்னும் அது சைடு வச்சு போறாங்க.
இதுல இருந்து தான் எல்லாருக்கும் அரிசிக்கு எடுத்து கொடுக்க போறாங்க. நெல்லுல இருந்து தான் அரிசி வரும். இதை வச்சுதான் எல்லாரும் சாப்பிடுவாங்க தெரியுமா?
ஏன் நிறைய வச்சுருங்க? நமக்கு தேவையான ரைஸ் வச்சிடலான்னு.
நமக்கு தேவையானது போக மற்றதை சேல் பண்ணிடுவாங்க. அதுதான் விவசாயம். ஓகே.
ஹரிஸ்வா, என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர் உனக்கு பிடிச்சிருக்கு? துபாய் பிடிச்சிருக்கா, இந்தியா பிடிச்சிருக்கா?
இந்தியா.
இந்தியாவா?
ம்.
ஆ, நிஜமாவா சொல்கிற?
ஆமாம்.
ஆ, இங்கே எப்படி இருக்குது விவசாயம் பண்ணுறதெல்லாம் பார்த்தியா?
பார்த்தேன்.
இது எந்த ஊர்? நீ சொல்லு ஹரி, சொல்லு, எந்த ஊர் உனக்கு பிடிச்சிருக்கு?
இந்தியா.
ம், என்னென்ன பண்ணுற இங்கே வந்து?
விளாடுவேன்.
விளையாடுறியா? நெல் எல்லாம் இருக்குத்தவளை பார்த்தியா?
நான் என்ன கண்டுபிடிச்சேன்னு பண்ணுவேன்.
ஆ, நத்த ஓட்டு கண்டுபிடிச்சிருக்கியா? அதானா?
நான் மூணு கண்டுபிடிச்சேன்.
ஆ, விஸ்வா, நீ என்ன பண்ணுற?
நான் மூணு கண்டுபிடிச்சேன்.
ஏன்னா இவ பார்த்தீங்கன்னா
நான் விளையாண்டுட்டு இருக்கேன்.
ஆ, உனக்கு இப்போ நெல்லெல்லாம் எதுலேருந்து நெல் வருது, அரிசி எதுலேருந்து வருதுன்னு தெரியுதா?
தெரியும்.
தெரியுமா?
இந்த இதுல இருந்தா வருது.
பிடிச்சிருச்சா? ஓகே, ஜாலியா?
இன்னைக்கு தானே.
சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் லைக் பண்ண சொல்லிடு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் அடிங்க.
ஓகே.
காய்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நெல் ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்களேன், நெல் உள்ள அரிசி இருக்கும். இதோ
ஓகே ஓகே, இதெல்லாம் இப்போ நீங்கள் சேல் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நெல் ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்களேன், நெல் உள்ள அரிசி இருக்கும். இதோ
ஓகே ஓகே, இதெல்லாம் இப்போ நீங்கள் சேல் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லியாச்சு, லைக் பண்ண சொல்லிடுங்க. பேசலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? ஃபுல்லாக அரிசி ஃப்ரெண்ட்ஸ், எல்லா அரிசியும் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெல் இதெல்லாம். ஏ நெல்லுடா.
பார்த்தீங்களா காய்ஸ்?
விஸ்வா, நாங்கள் நெல் போடுவோம். ஹரிஸ்வா, என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர் உனக்கு பிடிச்சிருக்கு? துபாய் பிடிச்சிருக்கா, இந்தியா பிடிச்சிருக்கா?
இந்தியா.
இந்தியாவா?
ம்.
ஆ, நிஜமாவா சொல்கிற?
ஆமாம்.
ஆ, இங்கே எப்படி இருக்குது விவசாயம் பண்ணுறதெல்லாம் பார்த்தியா?
பார்த்தேன்.
இது எந்த ஊர்? நீ சொல்லு ஹரி, சொல்லு, எந்த ஊர் உனக்கு பிடிச்சிருக்கு?
இந்தியா.
ம், என்னென்ன பண்ணுற இங்கே வந்து?
விளாடுவேன்.
விளையாடுறியா? நெல் எல்லாம் இருக்குத்தவளை பார்த்தியா?
என்ன கண்டுபிடிச்சீங்கன்னா பண்ணுங்க.
நத்த ஓட்டு கண்டுபிடிச்சிருக்கியா? அதானா?
நான் மூணு கண்டுபிடிச்சேன்.
விஸ்வா, நீ என்ன பண்ற?
நான் மூணு கண்டுபிடிச்சேன்.
ஏன்னா இவ பாத்தீங்கன்னா
நான் விளையாண்டுட்டு இருக்கேன்.
உனக்கு இப்போ நெல்லெல்லாம் எதுலேருந்து நெல் வருது, அரிசி எதுலேருந்து வருதுன்னு தெரியுதா?
தெரியும்.
தெரியுமா?
இந்த இதுல இருந்தா வருது.
பிடிச்சிருச்சா? ஓகே, ஜாலியா?
இன்னைக்கு தானே.
சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் லைக் பண்ண சொல்லிடு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் அடிங்க.
ஓகே.
இவரான் பூரா யூடியூபர் வந்துட்டா இந்தியால. இவன் பேரு வருண், இவன் என் தம்பி, இவன் ஹரிசுவா தம்பி. இப்போ என்ன வீடியோனா என்னன்னா ரைஸ் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? சுத்தி ஃபுல்லா பாருங்க. இங்க பாருங்க, அதுதான் எங்க டிராக்டர். பெட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க. இதோ இன்னும் அந்த சைடு வைக்க போறாங்க.
இதுலேருந்து தான் எல்லாருக்கும் அரிசிக்கு எடுத்து கொடுக்க போகிறாங்க. நெல்லுலேருந்து தான் அரிசி வரும். இதை வச்சு தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க, தெரியுமா?
ஏன் நிறைய வச்சிருங்க? நமக்கு தேவையான ரைஸ் வச்சிடலான்னு
நமக்கு தேவையானது போக மற்றதை சேல் பண்ணிடுவாங்க. அதுதான் விவசாயம். ஓகே,
பாத்தீங்களா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு. இருங்க, நான் உள்ள பிச்சு காமிக்கிறேன். நான் நல்லா பார்த்து இருக்கிறேன்.
இதுதான் காய்ஸ் நெல்லு காஞ்சு போனது.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஹரி?
நான் எங்க அடிக்கல
காய்ஸ் அங்கே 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 போங்க காய்ஸ். மிஷினை அட்டுட்டு இதான் காய்ஸ் அறுக்குது.
இல்லைந்திரா ஃபுட்டு கிடைக்கும் காய்ஸ். அப்புறம் இங்கே இங்கே அங்கே பாருங்க காய்ஸ். இதுதான் காய்ஸ் விவசாயம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து அரிசி கிடைக்குது பாருங்க. ஓகே, நான் உன்னை எடுத்து காமிக்கிறேன்.
காய்ஸ் காய்ஸ் இப்படி பிடணும், இப்படி இப்படி
பாத்தீங்களா, நான் பிச்சுட்டேன். பாத்தீங்களா, வெள்ளை கலர்ல இருக்கு. அது பாத்தீங்கன்னா அதுதான் அரிசி. வெளியில எடுக்கிறேன்.
குட்டியாக காய்ஸ், ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்களா அரிசி? அரிசி பாருங்க, இதோ குட்டியா. இதுல நம்ம சாப்பிடுற அரிசி.
விஸ்வா. இது போன்ற விவசாயம் நீங்களும் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த விவசாயம் சார்ந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ந்து இது போன்ற இயற்கை சம்மந்தப்பட்ட விவசாயம் சம்மந்தமான நிறைய வீடியோக்களை பதிவிடுறோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி.